இது எந்த கேம் அப்படின்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். இதோட ஃபஸ்ட்டு கேம் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அதோட செகண்ட் பார்ட்டு தான். இதை நம்ம கம்ப்ளீட் பண்ணவே முடியலைங்க. இந்த டைம் எப்படியோ ஒன்று கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு நம்ம உள்ளே வந்திருக்கோம். பார்க்கலாம் கண்டுபிடிக்க முடியுதா இல்லையான்ட்டு. நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கேமில் எப்படி கான்செப்ட் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பார்சல் டெலிவரி பண்ணுற வரவன் பார்த்தீங்கன்னா இந்த கோஸ்ட் வீடு இந்த வீட்டுக்குள்ளே மாட்டிக்கிறான். இதுலேருந்து நம்ம எப்படி தப்பிச்சு வரது அப்படின்னு இதில் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் குழுவை வச்சு நம்ம எப்படியோ ஒன்று மேட்ச் பண்ணி வெளியில் வரணுங்க. அவ்வளோதான். இந்த அலமாரி என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இருங்க ஒரு நிமிஷம். ஒன்றுமே இல்லை. எதுக்கு தான் வச்சுருக்கானுங்கன்னு எனக்கே தெரியல. இந்த மாதிரி காசெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டோம், நமக்கு தேவைப்படும். பட் அந்த காசு எதுக்கு தேவைப்படுதுன்னு என்ன இதுன்னு ஒன்றுமே நமக்கு புரியல. ம் அப்பாடா, இந்த சிலையை பார்த்தாலே பயமா இருக்குடா டேய். யாரா இந்த சிலையை தூக்கிட்டு வந்து இங்கே வச்சது? கொஞ்ச நேரத்தில் விழுக்குன்னு தூக்கி போட்டுச்சுடா டேய். இப்படியாடா ஒரு சின்ன பையனை பயமுறுத்துவீங்க? ஓ, ஓடிட்டே இருக்கும் டிவி. காசா பணமா கரண்ட் பில்லா வருது. ஏய், காயின்ஸ் யாரோ வச்சுட்டு போயிருக்காங்கப்பா. காயின்ஸ் எடுத்துகிட்டு நமக்கு தேவைப்படும். சாவி பொறுக்கணுமா? சாவி எங்கே இருக்கும்? ஏய், எங்கே இருக்கு எங்கே இருக்கு எங்கே இருக்கு எங்கே இருக்கு எங்கே இருக்கு? ஏய், இந்தா இருக்கு. என்னடா இது? இந்த கதவுக்குள்ள தான் இருப்பான்னு நினைக்கிறேன் அவன். இருங்க அவனை காட்டுறேன் பாருங்களேன், உங்களுக்கே சிரிப்பு சிரிப்பாக வரும். அந்த பேய், அது பேய் மாதிரியே தெரியாதுங்க. எப்படியாச்சும் நம்ம பின்னாடியே போயிட்டோம்னா கூட நம்ம சாவி எப்படியோ ஒன்று கண்டுபிடிச்சிடலாம். முதல்ல இந்த மாதிரி டோர்லாம் ஓப்பன் வந்துட்டான். இவன் தாங்க. இருங்க சாவி எடுத்துக்கலாம். நல்ல வேளை பார்க்கல. பார்த்துட்டான். வாத்தல வர வாத்தல வர தலைவரே, நான் எங்கே இருக்கேன்? எங்கே அங்கே ஓடுறேன்? இங்கே இங்கே. ஐயோ, இங்கே தான் இருக்கியா? வாத்தல வர வாத்தல வர. எங்களுக்கா பிலாப்பி ஓடிட்டேனே. இப்போ மேலேருந்து கீழே வந்துடுவோம். இந்த சனி முடிச்சவன் மேலேருந்து கீழே வரமாட்டான். இப்போ இங்கே ஒரு கதவு இருக்குமே, இந்த கதவு தான். இதை நம்ம ஓப்பன் பண்ணோம். அப்பாடா, உள்ளே வந்துட்டேன். கதவு டோர் லாக் பண்ணிடலாம். ஐயோ, இந்த எங்கடா கொகை மாதிரி போகுது. ஏ என்ன அண்ணாது கோபால், இந்த இடத்துக்கு முன்னாடி நம்ம வந்தோம் கோபால். அட்டா வந்த இடத்துக்கே வந்துகிட்டே இருக்கமே, டென்ஷன் ஆகுது. காரணம் இல்லாமல் இதை கொடுக்க மாட்டானுங்க. சுபுக்குன்னு ஏஞ்சிக்க வேண்டியதுதான். என்னடா டிவி மட்டும் தானா ஓடுது. டே கோபால் இருக்கியா? டே வது வரி குதிரை மண்டையா? டே ஆமா. ஐயோ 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 ஐயோ, பிடிச்சிட்டானே பிடிச்சிட்டானே. நானும் இந்த நாய்கிட்ட மாட்டக்கூடாதுன்னு நினச்சி நானும் எப்படி எப்படி ஓடிட்டே இருக்கேன்.
இப்போ நான் ஏன் இவ்வளோ எக்ஸைட் ஆனேன்னு நீங்க எல்லாருமே நினைக்கிறீங்க, கரெக்டா?
நான் எங்கடா எக்ஸிட் ஆனேன்? Exit exit. ஏன்டா இப்படி கொடுமை கட்டுறீங்க? ஒரு கேம் பிளே நல்லா நிம்மதியாக பண்ண விடுங்கடா. So sad. இதோட சாவிலாம் எங்கே தான் வச்சுருக்கானுங்க? இது இன்னும் ஓப்பனில் தான் இருக்கா? அட ஆமாம், ஓப்பனில் தான் இருக்குது. இதோட சாவி இது என்ன கேன்டீன்லாம் இருக்குது? பிச்சுக்கி காயினியை பொறுக்கு, கிழவனை விளக்கு போங்கோ. ம குறுக்கே எந்த மணல் லாரியும் வந்துடக்கூடாது ஆண்டவா. என்னடா அது ஓப்பனில் இருக்கு, சி க்ளோஸில் இருக்கு. மேலே இருக்குமா? இப்போ தான் நான் மேலே இருந்து ஒரு சாவி எடுத்துகிட்டு வந்தேன். இந்த கபோர்டு ஓப்பனே பண்ண. ஐயோ வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். இங்கே அவனை காணோம்னு தேடிங்க, எனக்கு தெரியுது. அங்கே பாருங்க போயிட்டு இருக்கானா. வாங்க அவன் பின்னாடியே போவோம். ஓடிட்டாங்க ஓடிட்டாங்க. தலைவரே பின்னாடி தான் தலைவரே வரேன். தலை தலைவரே ஏ ஜிபி முத்து, ஏல செத்த பையில செத்த பயலே, ஏ நார பயலே, ஏ பண்ணி பயலே, ஏ திரும்பி பாருடா. ஆ வாடா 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 வாடா, உன்னை தாண்டா தேடிட்டே இருந்தேன்டா. வாடா வாடா. கிருட்டு கிருட்டுன்னு இங்கே ஒரு கதவு இருக்கா? இந்த கதவு எங்க இருக்கு? அட்டே இங்கே இங்கே பாருப்பா, இங்கே ஒரு கபோர்டு இருக்கு.
அட்டட்டட்டட்டட்டட்டட்ட பயமாக இருக்குடே, டேய் பயமாக இருக்குடா, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? இந்த மாதிரி கேமெல்லாம் ரொம்பவும் கிராஃபிக்ஸ் ஒர்க் நல்லா இருந்தாலும் விளையாடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கேம் ப்ளே போட்டிருந்தோம்ல, ஆனால் அந்த கேம் பார்த்தீங்கன்னா சின்ன கேம் தான், ஆனால் கிராஃபிக்ஸ் ஒர்க்கே நல்லா பயங்கரமாக பங்கமாக கொடுத்துருந்தானுங்க. அது சூப்பராகவே இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒரு குறை கூட அந்த கேமில் சொல்ல முடியலங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா தத்ரூபமாக சூப்பராக பண்ணி வச்சிருந்தாங்க. என்ன பேய் கொஞ்சம் பயன்படுத்துகிற மாதிரி பயன்படுத்துகிற மாதிரியவே இல்லை. சிரிப்பு பேய் சிரிப்பு பேயாக இருக்குது. ஆனால் பட் த்ரில்லிங்காகவும் இருக்குது. டக்குன்னு பேய் நம்மளை கொல்லணும், நம்ம எப்படியாச்சும் இங்கேருந்து சர்வே பண்ணிட்டு வெளியில் கிளம்பணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த கேம் பார்த்தீங்கன்னா எதனால் அன்இன்ஸ்டால் பண்ணேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, கேம் ப்ளே பண்ணேங்க. ஆனால் நம்ம சடனாக பார்த்தீங்கன்னா அந்த கேம் ப்ளே எப்படியும் முடிக்கவே முடியல, வெளில போகவே முடியல தெரியுமா. அவ்வளோ சின்சியராக பார்த்தீங்கன்னா தேடிட்டே இருந்தேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ம் சரி விடுங்க, பார்த்துக்கலாம். ம் கண் பார்த்து கதைக்க முடியாமல் நான் தவிக்கின்ற ஒரு பெண்ணும் நீதான். இந்த கதவுக்கு பின்னாடி யார் இருந்தாலும் சரிடா, சீக்கிரமா சாவிய கையில கூடுடா, சீக்கிரமா சாவிய கையில கூடுடா. கிருட்டு கிருட்டுன்னு என்னடா அது, எதுக்குடா இந்த மாதிரிலாம் வைக்கிறீங்க? என்னடா அது? ஏய் காயின், இந்த காயினை பொறுக்கு. இந்த கபோர்டில் என்ன இருக்கு? இதுலேயும் காயினா? டேய் பொறுக்குடா. டேய் இதுலேயும் காயின். ஒரே கில்லில் ரெண்டு மாங்கா செம்மல. சரி வாங்க, காயின்ஸ் இல்லை. நீங்கள் எல்லாம் என் மார்க் ஆகுதான்னு பார்க்கலாம். இதுக்கு சம்மந்தம் இல்லாமல் இந்த ஜி இதை இதை ஓப்பன் பண்ணுற மாதிரி வைக்க மாட்டாங்களே. கீழே குனிஞ்சு பார்ப்போம். ஃபிஷ்ஷு. டே டே நீ எங்கேருந்துடா வந்த? டே டே கோபாலு, இது தவறான செயல்றா, உன்னை கொல்ல போகிறேன்டா. ஸோ
இப்போ நான் ஏன் இவ்வளவு எக்ஸைட் ஆனேன்னு நீங்க எல்லாருமே நினைக்கிறீங்க, கரெக்டா? ஒரு ரூபாவை எக்ஸைட்மெண்டா மாத்துறதுக்கு ரெடி ஆகுங்க. ஜூ.
ஸோ ஈஸ்வரா, ஆடு வந்து வந்து சாவடிக்குது என்ன.
கேம் ப்ளே பண்ணக்குள்ள தான் இதுக்கு தான் டேட்டா ஆன் பண்ணுறதே இல்லை. என்ன பண்ணுறது, அப்படி டேட்டா ஆன் பண்ணுற மாதிரி இருந்தால் நமக்கு லைவ் வேறு ஒர்க் ஆகாதே. சம்மந்தம் இல்லாமல் இந்த டிவி போட்டு விட விட மாட்டானுங்களே. இந்த டிவிக்கு பின்னாடி ஏதோ இருக்குமோ? ம். சங்கிலி கருப்பு ஏதோ ஒன்று தள்ளுற மாதிரி, இந்த பொம்மையை நவுத்துற மாதிரி கொடுத்துருந்தா கூட ஏதோ ஒன்று பண்ணலாம். ஆனால் எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறானுங்களே. இது எப்படி நம்ம கண்டுபிடிச்சி, எப்படி சர்வே பண்ணி, எப்படி இந்த கேமை கம் கம்ப்ளீட் பண்ணுறது? ஒன்றுமே விளங்கவே மாட்டேங்குதுங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த கேம் விளாண்டுருக்கீங்களா? எனக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் விளாட்றேன். அதனால் எப்படி இந்த கேம் ப்ளே பண்ணணும் என்னான்ட்டு. ஏய், இங்கே பாருப்பா, இதோட சாவியெல்லாம் இங்கே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம தான் தேடி கண்டுபிடிச்சி எடுக்கணும். ஆனால் அது எங்கே இருக்குது, எந்த மூலையில் கிடக்குது, என்ன என்ன இலவுன்ட்டு ஒன்றும் புரியவே மாட்டேங்குதுங்க. அந்த மேலே போனால் அந்த லுச்சா பையன் நம்மளை துரத்திட்டே இருக்கான். கீழே வந்தால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பொருள் இங்கே ஒரு கொத்து சாவி ஒன்று கிடக்கும். அந்த கொத்து சாவியை நான் ரொம்ப நேரமாக எடுக்கணும் எடுக்கணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். நான் எடுக்கவே முடியல. ஐயோ, இங்கே தான் இருக்கியாடா டே கோஸ்ட்டு கோபால் வருமா? ஏய், ஏன்டா இப்படி பண்ணுற? ஒரு மனுஷனை நிம்மதியாக தூங்க விடுங்கடா. ஐயோ, தெரியாமல் கீழே வந்துட்டனோ. சாப்பிட்டேன்னு கேட்டது ஒரு குத்தமா, வளைச்சி வளைச்சி வரானே. ஐயோ, உங்களுக்கு ஒரு மேஜிக் காட்டுறேன் பாரு. இங்கே காணோம். இந்த இடத்துல ஒரு ஒன்று நடக்கும். அந்த குண்டா வரட்டும், அவன் வந்த வாட்டி நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் எப்படி வெளில போகிறதுன்ட்டு. இதில் ஒரு ட்ரிக்ஸ் இருக்கு. அந்த ட்ரிக்ஸ் மூலயமா நான் வெளில போயிட்டு உள்ளே வந்துட்டேன். அது எப்படி வந்தேன் எப்படின்ட்டு இருங்க உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இந்த கேம் பார்த்தீங்கன்னா விளையாடுறதுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கு. ரொம்ப ஆஹா ஓஹோன்னு அப்படின்லாம் சொல்கிற மாதிரி கிடையாது. ஓரளவுக்கு டீசெண்டாக நல்லா தான் இருக்குது இந்த கேம் பிளே. ஓடாத ஃபேனுக்கு ஒரு மணி நேரமாக ஓடுது. ஸோ ஈஸ்வரா கர்த்தரே, டேய் எங்கடா இருக்க டேய் கோஸ்ட் கோபால், மண்டையை உடச்சி உனக்கு மாவிளக்கு எடுக்கிறேன்டா. கையில் எதுவும் கிடைக்க மாட்டேங்குதுடா. துப்பாக்கி கிப்பாக்கி ஏதாச்சும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, நடு மட்டையிலே நடு மண்டையிலே டங்குன்னு ஒரு போடு போட்டுவோம்டா. என்ன பண்ணுறது, இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நியாயம் நன்னயம் செய்துவிடல். இது திருவள்ளுவர் சொன்னது. இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நியாயம் அன்னைக்கே வச்சு செய்து விடல். இது இந்த மகாத்மா காந்தி சொல்றது. இது எப்படி இருக்கே? கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்கும். கொஞ்சம் ஐயோ நல்ல வேளைங்க சடனாக உள்ளே வந்து பூந்துட்டேன். அவன் இப்போ இங்கே தான் வந்துட்டுருக்கான்னு நினைக்கிறேன். இல்லை, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ நின்றுட்டு இருந்தான். ஐயோ, டே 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 இருடா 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 இருடா. டேய் டேய் டேய், இங்கே தான்டா வாடா. டேய் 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 வந்துட்டு போடா. என்ன சொல்கிறா பாருங்க. இப்போ இங்கே தான் வருவான். அவனை இன்னைக்கு ஒரு கை பார்க்காம விட மாட்டேன். ம் சட்டா சட்டா தத்தா தத்தா தண்ணிக்குள்ள தவளை ரெண்டு பொந்துக்குள்ள. அம்மா இது என்னடா டக்குன்னு. டேய் கோபால், டே கோஸ்ட கோபால், டேய் நில்றா. டேய் அந்த பயம் இருக்கட்டும்டா. ஐயோ பிடிச்சிட்டான்டா பிடிச்சிட்டான்டா. டேய் உன் வீட்டில் மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்டா. இன்னும் ஒரு லெவல் இருக்கா? ஆட்டா, எப்போ பார்த்தாலும் இந்த ஆடு வந்து வந்து நம்மளை சாவடிச்சிட்டு இருக்கு. நமக்கு மொதல் எதிரி யாருன்னு பார்த்தா இந்த ஆடுக்காரன் தான். சம்மந்தமே இல்லாத நேரத்தில் தான் வந்து ஆடு போடுவான். ம் அவ்வளோதான், கம்ப்ளீட்டாக கேமு. ஸோ ஈஸ்வரா, ஆடே அம்மா போச்சுடா. குழியில் போட்டு மண்ணு போட்டு மூடுறான். நல்லாவே இருக்க மாட்டான். ஒரு மனுஷனை உயிரோடையே புதைக்கிறான். இல்லடா கம்மிங் ஜூன்டா, ரிவெஞ்ச் எடுக்கிறேன்டா, திரும்ப வந்து பழி வாங்குறேன்டா. ஓகே நண்பா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா அவனை அடிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல கேமாக பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணணும். ஆனால் இந்த கேம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கொஞ்சம் ஒர்த்தாகவே கிடையாது. பண்ணுறோம், அவ்வளோதான். நல்ல கேமாக ப்ளே பண்ணுறோம். இந்த கேம் வேண்டாம்.